ரயான் நைட்டு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட போறாப்புல. போயிட்டு பார்த்தீங்கன்னா அன்ஷிதாக்கு வேணும் அப்படி வேணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவங்க அங்கிட்டு இருந்து வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா வயிறை காமிச்சு தொப்பை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே ரயான் என்ன கேட்குறாரு அப்படின்னா, அதாவது ஏன் மாசமா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி, மூணு மாசமா அப்படின்ற மாதிரி கே சொல்றாங்க. எப்படி ஆச்சு அப்படின்ற மாதிரி ரயான் கேட்குறாரு. அதுக்கு வந்து அவங்க வேற ஏதோ ஒரு சொல்ல வராங்க, அவங்க இருட்டுக்குள்ளதான் இருக்காங்க அந்த சைடு. ரயான் உடனே ஓ மூணு மாசமா, அப்போ வீட்டுக்குள்ள வந்துதான் மாசமானீங்களா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. அதுக்கு ஒன்று இல்லை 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 நாலு மாசம் நான் வெளியில இருந்தே மாசமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. சௌந்தர்யாட்டையும் திரும்பி வந்து அதை வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்றாரு. நான் அந்த மாதிரி கேட்டேன், அவங்க மாசமா இருக்குன்னாங்க, மூணு மாசமான்னு கேட்டு வீட்டுக்குள்ள வந்து மாசமாச்சா அப்படின்னு கேட்டேன், இல்லை வெளியிலே ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது வந்து கேஷுவலா பேசுற விஷயம் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டா கூட ரயானை வந்து அவங்க அக்கா நேற்று சொன்னாங்களா, அவங்க சிஸ்டர்னு நினைக்கிறேன், அதாவது என் தம்பி டிடிஎஃப் வின் பண்ணிட்டு தான் வரணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களா. தம்பி வீட்டுக்குள்ள என்ன பண்ணாப்புல, ஒரு ரெண்டு மூணு டாஸ்க்கு ஜெயிச்சு கொடுத்துருப்பாப்புல. அது ஆரம்ப காலத்துல எப்போ வந்து இந்த கோவா கேங்கோட போய் சேர்ந்தாப்லையோ அப்பயே வந்து இண்டிவிஜுவல் கேம் எங்கேயுமே தம்பி விளையாடவே இல்லை. அவங்க அக்கா கூட சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த செங்கல் டாஸ்க்ல கூட வந்து ரத்தம் ஒழுவி வந்து விளையாண்டாதான் வந்து நல்ல டாஸ்க் விளையாண்டவங்க அப்படின்ற மாதிரி நீங்க எடுத்துக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, ஸ்மார்ட்டாகவும் ப்ளே பண்ணலாம். எப்படி இன்னொருத்தன் உன் டீமுக்காண்டி உயிரை கொடுத்து விளையாண்டுக்கிட்டு இருப்பான், அவன்கிட்ட இருந்து செங்கலை உருவி உன் செங்கலை கட்டுறதா? ஸ்மார்ட் பிளே பண்ணாரு. இருந்தாலுமே அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து அவர் டிசர்வா? என்னை பொறுத்த வரைக்கும் போன வாரமே வெளியில போக வேண்டியது. போன வாரம் டபுள் எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா ரயான் கண்டிப்பா வெளியில போயிருப்பாரு. அவர் டிடிஎஃப் வாசன் வின் பண்ற அளவுக்கெல்லாம் அவர் ஒர்த்து கிடையாது. டிடிஎஃப்னா உங்களுக்கு தெரியும், டிக்கெட் டு ஃபினாலேவா, அதை வின் பண்ற அளவுக்கெல்லாம் வந்து ரயான் வந்து ஒருத்தே கிடையாது. வீட்டுக்குள்ள ஸ்பிரிட்டா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை எப்ப அட்ரஸ் பண்ணி பேசின விதங்களா இருக்கட்டும், நேத்துமே வந்து ஜாக்லின் வந்து சௌந்தர்யா ஒரு பிரச்சனை நடந்தப்போ பாத்தீங்கன்னா ஜாக்லின்ட்ட போய் பேசுறாரு, இது பண்றாரு, சௌந்தர்யா போய் தேத்தி அழுவாதன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு அப்படிதான் இருக்காரு. வேற யாருக்காச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா போய் முன்னாடி நின்றுருக்காரா? ஒண்ணு ஏதாச்சும் சொல்லுங்க பார்ப்போம். எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி கவுண்டர் போடுறது, பின்னாடி பேசிக்கிட்டு இருக்கிறது, மடியில படுத்து தூங்குறது, இப்படியோ ஒரு சோபா சோபா அங்கங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறத மட்டும்தான் அவர் பண்றாரு ஒழிய கேமுக்காண்டி அவர் ஏதாச்சும் பண்ணாரு அப்படின்னு கேட்டாருன்னா ஒண்ணுமே கிடையாது. ஸ்டார்டிங்ல ஏதோ ரெண்டு மூணு கேம் ஜெயிச்சு கொடுத்தாரு. ஸ்டார்டிங்ல நான் நல்லா படித்தேன், ஆனுவல்ல நான் ஃபெயில் ஆயிருவேன், அப்ப என்ன படிக்க தேவையில்ல அப்படின்னு நான் நான் கிறுக்குத்தனமா இல்லையாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நேற்று அவங்க பேசி இருந்திருக்கலாம். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க வந்து முத்துவை வந்து பார்த்தீங்கன்னா அவர் எல்லா இடத்துலையும் போய் சொன்னாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என் குறும்படம் கூட போட சொல்லுங்க, முத்துவா இருக்கட்டும் எங்கேயுமே அவர் சொல்லவே இல்லை. அது அவர் என்ன சொன்னார்னா, அவன் வந்து அவனுக்காக இது பண்ணிக்கிட்டான், இதுக்கு டிசர்வ் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணவே இல்லை. ஆனால் அதை முத்து சூப்பராக கையாண்டாரு. இல்லை அக்கானா அப்படிதான்டா இருக்கணும், அப்படிதான்டா பேசணும், எனக்கு எந்த ஒரு வருத்தம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஃபேமிலி வந்து நாளைக்கு வர போறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா, ராணவ், ஜெஃப்ரி, பவித்ரா இவங்களோட ஃபேமிலி இன்னைக்கு வந்திருக்கதா சொல்லப்படுது. நீங்க யாரோட ஃபேமிலிக்காக வெயிட் பண்றீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.